மாசம் தான் இந்த புத்தகத்தை வெளியிட்டேன். ஒரு ஆவணம். இதுல என்னன்னா பார்த்தா விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம். விடியல் எங்கே. இதுல என்னன்னா திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. வாக்குறுதினா என்ன? சத்தியம் பண்ணாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினும் இன்னைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் உங்களுக்கு சத்தியம் பண்ணாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த சத்தியத்தெல்லாம் உங்களுக்கு நாங்கள் நிறைவேற்றுவோம். அதுல எத்தனை வாக்குறுதி கொடுத்தாங்க தெரியுமா? 505 வாக்குறுதிகள். இந்த புத்தகத்துல நான் போட்டிருக்கேன். அவங்க கொடுத்த 505 வாக்குறுதிகளும் இந்த புத்தகத்துல நான் போட்டிருக்கேன். அதுல எத்தனை தெரியுமா நிறைவேற்றி இருக்கிறாங்க உங்களுக்கு? 66. 505ல நிறைவேற்றி இருக்கிறது வெறும் 66 வாக்குறுதிகள் மட்டும்தான் இந்த புத்தகத்துல நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் இது யாரும் மறுக்கல, மறுக்க முடியாது அவங்களால. எல்லாமே எழுத்து மூலியமா நான் போட்டிருக்கேன்.